ஜே, காலைல கொஞ்சம் சீக்கிரம் எழுப்புன.
ம் ம்
ஏன்பா, என்னப்பா விஷயம்?
அப்பா கொஞ்சம் வேலை இருக்குமா.
என்னப்பா வேலை?
அப்பா வாக்கிங் போறம்மா.
வாக்கிங்கா? மா
ஆமாண்டி, டெய்லி ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வீட்டில் இருக்காங்களே, அதான் வாக்கிங்னு வெளில சுத்த போகிறாங்க.
என்னது
வராம
என்னங்க, நாளைக்கு முக்கியமான நாள், நான் மறந்தே போயிட்டேன்.
நீ மறந்துடும்னு எனக்கு தெரியும். அதான் முன்னாடியே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன்.
ஐ
என்னது இது?
ஏ கட்டப்பையும் ரேஷன் கார்டும் போன மாசமே லேட்டாக போயிட்டாங்கன்னு சக்கரை கொடுக்கல தெரியுமா? பாத்தியா எடுத்து வச்சிட்டாரு. Such a talented boy you are.
Thank you, good night.
சரி தூங்கு, காலைல வேற கடைக்கு போகணும்.
என்ன நம்மள கண்டுக்க மாட்டுறாங்க? விடிஞ்சா பர்த்டே, என்ன நடக்க போகுது?
Aazhiya, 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 happy birthday. ஜாலியா சந்தோஷமா இருக்கணும்னா முக்கியமான விஷயம் அதை மறந்துட்டேன் பாரேன். டன் டடன். ஹாப்பி பர்த்டே ஆழியா. ஆழியா, என்னம்மா? ஆ, எப்படி இருக்கு?
ஓகே, கிஃப்ட்
எப்படி இருக்கு?
என்ன இப்படி இருக்கு?
வாக்கிங் காஸ்டியூம் நல்லா இருக்குல்ல? அப்பா போயிட்டு வரேன், பாய்.
நம்ம பர்த்டேவை மறந்துட்டாரா?
ஐயோ, முக்கியமானதை மறந்துட்டேன் பாரேன். பாய்.
யாருக்கும் ஞாபகம் இல்லை. சரி, மம்மி காய்ச்சி இருக்கான்னு பார்ப்போம். மம்மி,
காஃபி தானே, இரு கொண்டு வரேன். காஃபி.
என்கிட்ட எதுவும் சொல்லலம்மா?
ஆ, good morning. ஏ காஃபி குடிச்சிட்டு போய் குளி.
குட் மார்னிங்கா? ஐ தாத்தா. ஹலோ.
ஹலோ ஆழியாவா? அம்மா என்னம்மா பண்றாங்க?
அம்மாவா? அம்மா கிச்சனில் வேலை பார்க்குறாங்க.
அப்பா என்ன பண்றாரு?
அப்பா வாக்கிங் போயிட்டாரு.
சரி ஓகேம்மா, நான் வைக்கிறேம்மா.
தாத்தா தாத்தா, என்கிட்ட எதுவும் பேசலையா?
ஆ, சின்ன பொண்ணு உங்ககிட்ட என்னம்மா பேசிட்டு போனை வைம்மா.
ஆழியா, யார் ஃபோன் பண்ணாங்க?
தா
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் ஃபோன்லாம் எடுக்காதேன்னு. சும்மா ஃபோனு. போ, கடைக்கு போய் வெங்காயம் வாங்கிட்டு வா போ. எழுந்துரு போ. சும்மா சட்னி மட்டும் கேட்க தெரியுதுல்ல.
ஆலியா,
எதுக்கு கூப்பிடுறான்?
நீ வா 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 வா.
சொல்லுடா.
Happy birthday Aaliya.
ஹே, தேங்க்யூடா.
ஜாலியா சந்தோஷமா இரு என்ன? நம்ம ரெண்டு பேரும் விளையாட போலாமா?
ம் ஆ, ஒரு வேளை கிஃப்ட் கொடுப்பானோ? போ.
ஆலியா எங்க போற?
நான் அம்மா கடைக்கு போக சொன்னாங்க, வெங்காயம் வாங்கிட்டு வர போகிறேன்.
ஓ அப்படியா?
ம்.
எனக்கு ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வரியோ?
ஆ,
சீ போ.
இன்னொரு பல்பா.